வினா எண் ஒன்று. கர்ப்பிணி பெண்கள் எந்த பழத்தை சாப்பிட்டால் குழந்தைகள் வெள்ளையாக அழகாக பிறப்பார்கள்? ஆப்ஷன் ஏ திராட்சை, பி வாழைப்பழம், சி கொய்யாப்பழம், டி ஆப்பிள். சரியான விடை ஏ திராட்சை. வினா எண் இரண்டு. மனிதன் இறந்து போகும் முப்பது நொடிகளுக்கு முன்பு என்ன நடக்கும்? ஆப்ஷன் ஏ அதிக வலி ஏற்படும், பி எல்லாம் ஞாபகம் வரும், சி எதுவும் புரியாது, டி அதிக பயம். சரியான விடை சி எதுவும் புரியாது, டி அதிக பயம். வினா எண் மூன்று. பல் விளக்காமல் தண்ணீர் குடித்தால் என்ன ஆகும்? ஆப்ஷன் ஏ பிபி குறையும், பி இதயத்திற்கு நல்லது, சி நோய் எதிர்ப்பு சக்தி, டி தொப்பை குறையும். சரியான விடை சி நோய் எதிர்ப்பு சக்தி. வினா எண் நான்கு. தேனீக்கள் தேனை எந்த உருவத்தில் வைக்கிறது? ஆப்ஷன் ஏ எச்சிலாக, பி வாந்தியாக, சி வேர்வையாக, டி மலம் கழிப்பதாக. சரியான விடை பி வாந்தியாக. வினா எண் ஐந்து. எந்த மாதிரி பெண்கள் நிர்வாணமாக உடலுறவு செய்ய ஆசைப்படுவார்கள்? சரியான விடை உடலுறவுக்கு முழுமையாக அடிமையான பெண்கள்.